Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 17 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸா பார்க்க போறப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்க முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து வந்து சிவாக்கு கால் பண்ணிட்டே இருக்கான். அவன் வந்து பிக்கப் பண்ணல. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கோவமா இருக்கிறான் அப்படின்னு இருக்க, இவனாலதான் வந்து வேலையே கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து ஊர்ல இருக்கிற எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா தப்பே பண்ணாதவன் இப்படி ஒரு தண்டனை அனுபவிக்கிறது கஷ்டமா தானே இருக்கும். ஸோ அதை தான் வந்து அவன் அனுபவிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னு இருக்க. ஸோ இப்போ சிந்து வந்து என்ன பண்ண போறான் அப்படின்னா, தொடர்ந்து கால் அடிக்கிறதுல கண்டிப்பா வந்து சிவா டென்ஷன் ஆவான். அதனாலதான் வந்து அவன் வீட்டுக்கே போகல அப்படின்னு இருக்க. இப்போ அவன் சாப்பிடாம வேற அங்க இருக்கா அப்படின்னு இருக்க. தொடர்ந்து கால் அடிக்கிறது ஆல்ரெடி வந்து அவன் வந்து காண்டில் தான் இருக்கான். இவனால இப்படி ஆயிடுச்சு வாழ்க்கையே அப்படிங்கிற வந்து டென்ஷன்ல இருக்கிறான். இப்போ இவ வந்து இந்த மாதிரி தொடர்ந்து கால் அடிக்கிறப்ப வந்து இன்னும் ட்ரிகர் ஆக தான் செய்யும். அதை யூஸ் பண்ணிக்கிறா ஸ்னேகா. அவனை வந்து அங்கேயே இருக்க வைக்கிறா, ஹாஸ்பிட்டல்லே இருக்க வைக்கிறான் இருக்க. ஸோ வீட்டில் கேட்க போறாங்க, ஆனாலும் வந்து சமாளிக்க தான் போறான். இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமாளிக்க தான் போறான். அப்படிதான் இருக்க போகுது அப்படின்னு இருக்கு. ஸோ இதனால என்ன பிரச்சனையாக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் வந்து சிந்து வந்து கோவத்தை காட்டல ஸ்னேகா மேல. அந்த கோவத்தை காட்டுற மாதிரி வந்து விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத ரெண்டு பேரும் வந்து மோதிக்கவே போறாங்க 1 on 1 அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோணுதுப்பா. ஸோ இதை தாண்டி வந்து ஆறுமுகம் பைரவி அவங்களோட கதையில என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க இப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்க போறாங்க. ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஆறுமுகம் நல்லவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க போறா. எப்படின்னா அவங்க அப்பாவுக்கு காப்பாத்துறது, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம காப்பாத்துறது, அப்படி ஏதாவது வந்தாதான் வந்து பைரவி புரிஞ்சுக்குவா, ஓகே இவங்க நல்லவன் தான் அப்படின்ட்டு. ஸோ அது வரையிலும் இவங்களோட சண்டை போயிட்டே தான் இருக்கும். இவனை புரிஞ்சுக்கிறது சிவா வந்து சிந்துவை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவ செஞ்ச துரோகம் அப்படி அவ்வளோ பொய் சொல்லி வச்சிருக்கிறா. ஸோ அது வந்து வெளியே தெரிஞ்சா மட்டும்தான், வெளியே தெரிஞ்சு அதை வந்து எல்லாம் அக்செப்ட் பண்ணி அதை வந்து இவ வந்து சரி பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து சிவா வந்து உயிருக்கே ஆபத்தான நிலையில வந்து இருக்கிறப்ப அப்படி காப்பாத்துறப்பதான் வந்து அவனோட மனசு மாறும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படி ஒரு இன்சிடென்ட் அப்படிங்கிறது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்க ஏதாவது இல்லப்பா இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஏதாவது நினைச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க அது என்ன அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.